Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இன்று பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய அந்த முழு படத்தையும், அதாவது ஃபுல்லாக வந்து எடிட் செய்யப்பட்ட, ரீ ரெக்கார்டிங் செய்யப்பட்ட முழு படத்தையும் இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்க போகிறதாக தகவல் வந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக இந்நேரம் இந்த வீடியோ பார்த்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் இந்நேரம் அந்த படத்தை பார்த்து முடிச்சிருப்பாரு. ஸோ ரஜினி சார் ஏற்கனவே இந்த படத்தோடைய இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்துட்டார். நம்ம எல்லாருமே திரும்பி ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த டப்பிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்ற நியூஸு காட்டுத்தீயை போல ரொம்ப வைரலாக பண்ணுது. இந்த நிலையில தான் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிலாம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு அப்படின்றது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம சேனல் நம்ம வந்து பிரேக் பண்ணியிருந்தோம். இப்போ அடுத்த விஷயம் பிரேக் ஆயிருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் இன்று இந்த படத்தை வந்து பார்க்க போறாரு. எனக்கு டைமிங் கரெக்டாக தெரியல, அவர் மதியானம் 2 மணிக்கு பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து, ஆனால் அதுக்கப்புறம் இல்லை அது ஈவினிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எக்ஸாக்டாக எனக்கு டைம் தெரியல. ஆனால் இன்னைக்கு ரஜினி சார் வந்து பார்க்குறாரு. கூடவே சன் பிக்சர்ஸோடைய கலாநிதி மாறன் அவரும் இடம்பெறுவார், அவரும் சேர்ந்து தான் படம் பார்க்க போறதாக தகவல் வருது. அது உண்மையான்றது தெரியல. ஆனால் ரஜினி சார் இன்னைக்கு படம் பார்க்குறாருங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அவுட்புட் வரப்போகுது, என்ன சொல்றாங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ள என்ன அந்த இன்சைட் ரிப்போர்ட்ஸ்லாம் என்னன்றது நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோட பிஸ்னஸ். ஏன்னா அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓவர்சீஸாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க இந்த படத்தை. இப்போ ஹிந்தியில வந்து இன்னும் பேசினிருக்காங்க, ஹிந்தி பெல்ட்டில் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஓன் ரிலீஸ் தான் பண்ணாங்க சன் பிக்சர்ஸ், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படத்தோடைய இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படமும் செய்யாத அளவுக்கு ஒரு பெரிய சாதனை. அப்போ கண்டிப்பாக அந்த படத்தோடைய அந்த பிரேக் ஈவன், அதாவது பெரிய லெவலில் வசூல் செய்யணுன்ற அந்த நிர்பந்தமும் இருக்கு. கண்டிப்பாக அந்த ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படத்தோடைய பிரேக் ஈவன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 560 கோடிக்கு மேலே வருதுன்றாங்க. 560 கோடிக்கு மேலே இந்த படம் வசூல் பண்ணாதான் லாபமே. அப்போதான் வந்து இந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை தேட்டர் ஓனர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கும் வந்து அப்போ தான் லாபமே வர ஆரம்பிக்கும். அப்போ 550ன்னு கூட வச்சுங்க, ரஃப்லி ஒரு 550 கூட வச்சுங்க. அப்போ 550 கோடிக்கு மேலே இந்த படம் வசூல் செய்யணும். கிட்டத்தட்ட ஜெயிலர் படத்தோட வசூலை தாண்டி இந்த படம் வந்து வசூல் அள்ளியே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.